ஒரு மூன்று பொருள் பத்து ரூபாய் செலவில் வீட்டில் உள்ள பொருள்களை வைத்தே பூஜை பொருட்களை எப்படி பளபளப்பாக சுத்தப்படுத்துவது, அதே மாதிரி ஒரு மாதம் வரைக்கும் இந்த பளபளப்பு நீங்காமல் வைக்கிறது எப்படி, பூஜை அறையை இயற்கை வாசத்தோடு எப்படி வச்சிருக்கிறது, இதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. இப்போ இதற்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சபீனா பவுடர், நம்ம பாத்திரம் துலக்கிறதுக்கு வாங்குகிறோம் இல்லையா, அந்த சபீனா பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம ஒரு எலுமிச்சை பழ சாறு, அதாவது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு, இந்த பவுடரை அதில் கலக்கிற அளவுக்கு எலுமிச்சை சாறை நீங்கள் சேர்த்துக்கணும். இந்த பாருங்கள், அந்த ஒரு சின்ன எலுமிச்சை பழம் தான், ஆனால் நிறைய சாறு இருக்குது. இந்த அளவுக்கு கலந்துருங்க. அதுவே பாருங்கள் எப்படி நுரைச்சி வருது. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா, இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணும் போது அப்படியே நல்லா பொங்கி வரும். அது ஒரு மிக்சர் மாதிரி. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. லைம் சோடா, அந்த மாதிரி சிட்ரிக் சோடா இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்ப விலை கூடுதல், நூறுரூபாய் கிட்ட வரும். நீங்கள் ஒரு நூறு கிராம் அப்படிலாம் வாங்குனீங்கனாலும். இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை நம்ம கம்பைன் பண்ணும்போது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வரும். இப்போ நாம் இந்த பூஜை பாத்திரங்களில் இதை ஃபஸ்ட்டு எல்லாமே சேர்த்து அப்ளை பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக, ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம தேய்க்க வேண்டாம். இந்த மாதிரி தேங்காய் நார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த மாதிரி இரும்பு மெஷ் அந்த மாதிரி எடுக்கிறத விட இந்த மாதிரி தேங்காய் நார் அப்பப்போ புதுசாக நம்ம எடுத்து இந்த மாதிரி தேய்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணி வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்ளை பண்ணணும். ஒன்று ஒன்றுத்துலேயே நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணி பண்ணி வைக்கவே வந்துட்டு உங்களுக்கு அந்த அஞ்சு நிமிஷம் வந்து பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்துலேயுமே சும்மா லைட்டாக தான் அப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம அந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் பவுடர் தான் நம்ம இப்போ எல்லாத்துக்குமே நாம் சேர்த்து தேய்ச்சிருக்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப லைட்டாக, இதில் பாருங்கள் அதிகமாக பவுடர் போடுறதே நமக்கு தெரியாது. இந்த அளவுக்கு போட்டு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ நாம் மறுபடியும் வெறும் நார் மட்டுமே வச்சு அதை கொஞ்சம் நல்லா தேய்ச்சி எடுத்துடணும். அதனால் இப்போ நம்ம தேய்க்கும் போது இந்த தேங்காய் நாருன்றதுனால ஒரு நல்ல அந்த சாஃப்ட் டெக்ஸ்சரும் இருக்கும் பாத்திரங்களில் தேய்ச்சிடுறதுக்கு. நீங்கள் இரும்பு மெஷெல்லாம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி சொம்பில் இந்த மாதிரி பொருளில் வந்து கீறல் விழும், நமக்கே தெரியாத கீறல்கள் விழும். அதனால் இந்த மாதிரி தேங்காய் நார் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி சாஃப்ட்டு மெஷஸ் ஏதாவது இருந்ததுன்னா யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா தேய்ச்சிடணும். நம்ம சாதாரணமாக புளி வச்சு தேய்ச்சா எப்படி ஒரு பளபளப்பு வருமோ அதே மாதிரி இதுலேயும் பளபளப்பாக வரும். இப்போ நாம் சாதாரணமாக டேப் தண்ணி, நீங்கள் உப்பு தண்ணி இருந்தால் கூட சாதாரணமாக டேப் தண்ணியில் எடுத்து நீங்கள் எல்லாத்தையுமே கழுவி எடுத்துருங்க. நல்லா கழுவி எடுத்துருங்க. முதல் வாட்டி கழுவும் போது நல்லா கழுவி எடுத்துடணும். இப்போ அடுத்து நான் வந்து மழை தண்ணி எடுத்துக்கிறேன். நான் மோஸ்ட்டாக மழை வரப்போ தண்ணி வந்து பிடிச்சி வைப்பேன். இந்த மாதிரி பூஜை பாத்திரம் கழுவுறதுக்கே வெயில் படாமல் நாம் ஒரு ட்ரம்முலேயோ எதுலேயோ பிடிச்சி வச்சிட்டோன்னா வருஷம் முழுக்க அதில் ஒரு புழு பூச்சி வராமல் மழை தண்ணியை நாம் சேகரித்து வச்சுருக்க முடியும். அதை நமக்கு சமைக்கிறதுக்கெல்லாமே பயன்படுத்தலாம், குடிநீராக சமைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். நான் இந்த நான் இந்த பூஜை பொருள் இந்த மாதிரி கழுவுறதுக்கு அதே மாதிரி மேட் இதெல்லாம் கொஞ்சம் ஊற வச்சு துவைக்கிறதுக்கெல்லாம் அந்த மழை தண்ணியை எப்போவுமே சேகரித்து வச்சுருப்போம்.
இப்போ பாருங்கள், இதில் சேர்த்து எடுத்துடணும். இந்த மழை தண்ணி இல்லைன்றவங்க குடி தண்ணீர், நல்ல குடி தண்ணீரில் எடுத்து நாம் கழுவி எடுக்கணும். அதை கழுவி எடுக்கும் போது அந்த குடி தண்ணீர் வந்து கடைசியாக பளிச்சினே இருக்கணும், எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் பளிச்சுன்னு இருக்கணும். அப்போ தான் நம்ம பாத்திரம் எல்லாம் நல்லா கழுவி இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்கள், தண்ணி பளிச்சுன்னு தான் இருக்கும். இப்போ இந்த பாத்திரங்களை தண்ணீரெல்லாம் நல்லா வடித்து வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு நல்ல சாஃப்ட் காட்டன் துணி, இப்போ நீங்கள் சாரியெல்லாம் காட்டன் சாரியெல்லாம் வாங்குனீங்க, சுடிதார்லாம் வாங்குறீங்கன்னா அந்த ப்ளவுஸ் பீசஸ் இல்லை எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் இருந்ததுன்னா நீங்கள் சேகரித்து வச்சுக்கோங்க. அதை அலசி போட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக நமக்கு காட்டன் துணி தேவைப்படுறப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாதபடி இந்த மாதிரி தொடச்சி எடுக்கணும். ஏன் இந்த மழை தண்ணியோ நல்ல தண்ணியோ எடுத்து கழுவுறோன்னு சொன்னால் அப்போ தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு அந்த பளபளப்பு இருக்கும். இன்னொன்று, அந்த புள்ளி புள்ளியாக இருக்காது பாத்திரங்கள் மேலே, இந்த பூஜை பொருள் மேலே அந்த புள்ளி புள்ளியாக வராது, உப்பு நீர் சேர்ற புள்ளி வராது. இப்போ நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா விபூதி, உங்கள் வீட்டில் விபூதி இல்லைன்னா கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் பேப்பரில் நீங்கள் எடுத்துகிட்டு வர விபூதிகளை கூட சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பூஜை பாத்திரங்கள் வந்து துலக்கும் போது இந்த விபூதியை சேர்த்து கடைசியாக நல்லா பாலிஷ் கொடுக்கறதுக்கு உதவும் நமக்கு. சும்மா கொஞ்சம் அரை ஸ்பூன் விபூதி இருந்தால் போதும். அதே காட்டன் துணியை வச்சு நல்லா காய்ஞ்ச காட்டன் துணி, சாஃப்டான துணியாக பார்த்துக்கோங்க. அதில் இந்த விபூதியை தொட்டு தொட்டு இதை நல்லா தேய்ச்சி எடுங்க. ஆரம்பத்தில் கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் தேய்க்கும் போது பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள் எப்படி அந்த ஷைனிங் கொடுக்குது. இது இந்த மாதிரி பித்தளை பொருட்களுக்குன்னு இல்லை, நீங்கள் இந்த மாதிரி கவரிங் நகையெல்லாம் போடுறீங்க இல்லையா, அதை கூட நீங்கள் வெளியில் போட்டுட்டு போயிட்டு வந்து இந்த செயின் அதெல்லாம் நீங்கள் தண்ணியில், நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துட்டு நல்ல காட்டன் துணியில் தொடச்சிட்டு எந்த டப்பாவில் வைக்கிறீங்களோ கொஞ்சம் விபூதி போட்டு, இல்லைனா பவுடர் ஃபேஸ் அந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது கருக்காமல் இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பாருங்கள் தேய்ச்சி எடுத்தாச்சு, அவ்வளோ நல்ல பளபளன்னு இருக்குது. இப்போ இதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது பார்க்குறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இப்போ இது சந்தனம், பூஜை சந்தனம், அது சென்டட் சந்தன பொடி, இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது கூட நான் வாசனைக்கு ஜவ்வாது, இது எல்லாமே இந்த சர்வோதயாவில் வாங்குறது. இந்த ஜவ்வாது வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது அந்த பூஜை அறை மட்டுமே இல்லாமல் நம்ம வீடு முழுக்கமே வந்து ஒரு வாசம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சாதாரணமாக லவங்கம், பட்டை, இந்த வாசனை பொருள்லாம் சேர்த்து அரைச்சி வந்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. நான் இந்த மாதிரி ஜவ்வாது சேர்த்து சந்தனம் சேர்த்து வைப்பேன் மோஸ்ட்டாக. இதை வந்து நம்ம எப்படி விளக்கில், தட்டில் எல்லாத்துலேயும் நம்ம முறைக்கு ஏற்ற மாதிரி எப்படி மஞ்சள் குங்குமம் வைப்போமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் எல்லாத்துலேயுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடுறேன். இந்த மஞ்சள் குங்குமம் வாசம் வந்து டெய்லி பூ வாங்கலாம் முடியாது நம்மளால். அந்த மாதிரி இந்த இயற்கையாகவே இந்த வாசம் வந்து அந்த பூஜை ரூமில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த ரூமை திறக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அப்படி ஒரு மனம் இருக்கும். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிடலாம். ஒரு மாதம் வரைக்குமே இது இந்த பளபளப்பு குறையாமல் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வார வாரம் இதை சுத்தம் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி முறை தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.